வீட்டிலே இருக்கிற உமன்ஸ் நீங்க, ஆனா ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணோம், அதை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ என்னோட ரீலை நீங்க முழுசா பாருங்க. கண்டிப்பா ஒரு நல்ல ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நீங்களும் ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் ஒரு பிஸ்னஸ் ஆண்டர்பிரனர் ஆகலாம். இன்னைக்கு நம்ம என்ன பிஸ்னஸ் பத்தி பார்க்க போறோம்னா ஹெர்பல் ஹேர் ஆயில் பத்தி தான் பார்க்க போறோம். இதை யாரெல்லாம் எடுத்து பண்ணலாம்னா எல்லா விமன்ஸும் கண்டிப்பா எடுத்து பண்ணலாம். நீங்க ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இருக்கீங்க, வாட்ஸ்அப்ல நல்லா ஆக்டிவா இருக்கிற விமன்ஸா கண்டிப்பா இது உங்களுக்கான பிசினஸ். நீங்க வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வைக்கிறது மூலியமாவும் குரூப்ல ஃபார்வர்ட் பண்றது மூலியமாவும் உங்களுக்கு நிறைய ஆர்டர் பிளேஸ் ஆகும். நம்ம ஹெர்பல் ஹேர் ஆயில்ல சேர்க்கிற மெயின் இன்கிரீடியன்ஸ் என்னென்னா வெந்தயம், கற்றாழை. நம்ம ஹெர்பல் ஹேர் ஆயிலோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆயில் யூஸ் பண்ண 1 மந்த்லேயே வந்து ஹேர் நல்லா க்ரோத் ஆகும். அது மட்டும் இல்லாமல் ஹேர் ஃபால் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கம்ப்ளீட்டடாக ஸ்டாப் ஆகும். அது மட்டும் இல்லாமல் டேண்ட்ரஃப் ப்ராப்ளமும் உங்களுக்கு சுத்தமாக இருக்காது. இந்த ஹெர்பல் ஹேர் ஆயில் பார்த்தீங்கன்னா நம்மளே ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணுறோம். அதனால நம்ம மினிமம் காஸ்ட்டுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். நீங்கள் இந்த பிஸ்னஸ் எடுத்து பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் மினிமம் ஒரு 10 பாட்டில் பர்ச்சேஸ் பண்ணால் போதும். ஃபர்தராக டீட்டெயில் வேணும்னா கீழே தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.